ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். மீண்டும் ஒரு முறை என் தம்பியோடு பயணப்படுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. ஏன்னா விஐபி என் வாழ்க்கையவே மாற்றின ஒரு திரைப்படம். திரும்ப கூப்பிட்டா அண்ணா இந்த மாதிரி பார்ட் 2 பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோடனே பார்ட் 10 வரைக்கும் பண்ணுவோம், எடுத்துகிட்டே இருப்போம், வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி பயணப்பட்டது தான் ரொம்ப ஒரு நல்ல பயணம். என் சகோதரி சௌந்தர்யா அவ்வளோ அழகாக கம்ஃபர்டபுளாக வச்சுருந்தாங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டையுமே அவ்வளோ நல்லா டைரக்ட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒர்க்கு நடக்கிற மாதிரியே தெரியும், ஆனால் நடக்காத மாதிரியே இருக்கும், ஆனால் எடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நன்றி உங்களோட ஒர்க் பண்ணது. ஷான், நான் ரொம்ப ரசித்த பலமுறை அவர் பாடல்களை கேட்டு என் படத்துக்கு மியூசிக் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். சார் இல்லை சார், 2 படம் கமிட் பண்ணியிருக்கேன், அடுத்து உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அடுத்து பண்ணுவார்னு நினைக்கிறேன். அப்படி நான் ரசித்த ஒரு இசையமைப்பாளர், அவரோடு இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். பிரசன்னா அன்றைக்கி தான் உங்களை பார்க்குறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you. Kajal ma'am, அவங்களோட ஒரே ஒரு ஷாட்டு தான் என்னை சேர்த்து வச்சு எடுத்தாங்க.
கண்ணின்னா, நீங்கள் உங்களுடைய kaala பட அனுபவம் பற்றி சொல்லுங்கள்.
அதாவது Cinema வுக்கு வந்ததுக்கு ஏதோ பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங். சாரோட படம் பார்க்குறதுக்கு நான் சிவப்பு மனிதன் ஒரு படம், வீட்டில் காசு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த தேட்டரில் போய் முறுக்கு ஊற்றுட்டு 15 நாள் 60 ஷோ கண்டினியூஸாக பார்த்தேன், வீட்டை விட்டு ஓடி போய். அப்படி பார்த்துட்டு கிளம்பி வந்து எங்கெங்கேயோ ஓடி இன்றைக்கி அவர்கிட்ட போய் நின்று அவர் என் தோளில் கை போட்டு ஒரு டைலாக் பேசுகிற மாதிரி ஒரு இடத்தை இறைவனும் தம்பியும் தம்பி ரஞ்சித்தும் இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது போதும் அப்படின்ற மனநிலை வந்தது அன்னைக்கு. அந்த முதல் ஷாட் முடித்தோடனே நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், ஓகே இனிமேல் கிடைக்கிறதெல்லாம் போனஸ் அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு ஒரு மனநிறைவு கிடைத்தது எனக்கு.